எல்பிஜிக்காக ஒவ்வொரு மாதமும் நீங்க செலவு பண்ற பணத்தை மிச்சப்படுத்தணும் அப்படின்னா உங்க வீட்டுல biogas இன்ஸ்டால் பண்றதுக்கு கிரீனர் பயோ அப்படின்ற நிறுவனம் உதவி செஞ்சு வராங்க. உங்க வீட்டுக்கு தேவையான பயோகேஸை மிக குறைந்த விலையில இவங்க செட் பண்ணி தரதோட மட்டும் இல்லாம உங்க பயோகேஸ்க்கான மெயின்டெனன்ஸ் அண்ட் சப்போர்ட்டையும் இவங்களே தராங்க. கிரீனர் பயோடைய பயோகேஸை உங்க வீட்டுல இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இயற்கை விவசாயம், தற்சார்பு மற்றும் உற்பத்தி துறையில இருக்கும் நண்பர்கள் உங்களுடைய பொருட்களையோ வியாபாரத்தையோ எங்களுடைய சேனல்ல இலவசமா விளம்பரம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல வர்த்தக பயன்பாட்டிற்கான சிலிண்டருடைய விலையானது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு. போன மாதம் மாதிரி இந்த வர்த்தக பயன்பாட்டிற்கான கேஸ் சிலிண்டருடைய விலையானது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் அப்படின்ற அளவுல இருந்தது. இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரூபாய் ஏறி இருக்கு. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகள் இந்த சிலிண்டருடைய விலையானது ஏறி இருக்கு. அதே சமயம் வீட்டு உபயோக சிலிண்டருடைய விலையில எந்த ஒரு மாற்றமும் இன்றி எட்நூத்தி பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு. தொடர்ந்து அதிகரித்து வரும் கமர்ஷியல் சிலிண்டருடைய விலையினால ஹோட்டல் உரிமையாளர்கள் கடுமையா பாதிக்கப்பட்டு வராங்க. இதற்கு ஒரு தீர்வா அவங்க biomass stove, biogas போன்ற விஷயங்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுடைய மாத செலவு நிச்சயமா குறைஞ்சி அவங்களுடைய லாபம் பெருகும். எவ்வளவு நாள் தாங்க சிலிண்டருக்காக மாதம் ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு பண்ண போறீங்க? நம்ம வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ஸ் தயாரிக்கும் புகையில்லா அடுப்பை வாங்குங்க. உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பில்ஸை மிச்சப்படுத்துங்க. தொழில் நடத்துறவங்க, அதுவும் குறிப்பா ஹோட்டல் உரிமையாளர்கள் நிச்சயமா இதை சிந்திச்சு பார்க்கணும். எல்பிஜி அப்படின்ற ஒரு விஷயத்தினால நம்மளுக்கு அந்நிய செலாவணியும் அதிகமாகுது, நம்ம கையில நிக்க வேண்டிய லாபமும் குறையுது. இதே மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்காக நம்ம சேனல்ல காத்துட்டு இருக்கு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.